ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவான ஒரு விஷயம், எல்லாருக்கும் மனசு கஷ்டப்படுற விஷயம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, யாரை குறை சொல்கிறது, யாரை நல்லவங்கன்னு சொல்கிறது, யாரை கெட்டவங்கன்னு சொல்கிறதெல்லாம் நமக்கு தெரில. கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்தை தான் நான் சொல்கிறேன், அதை பற்றி தான் பேசுகிறேன். இதில் வந்து போனவங்க போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் இந்த அவங்களோட குடும்பங்கள் இருக்குல்ல, அதுங்க கொஞ்சம் கஷ்டம்தான். என்னென்னா, ஒரு ஆண் என்னதான் ஒரு குடும்பத்தில் த குடிகாரனாக இருந்தாலும் அவன் வீட்டில் இருந்தால் அந்த மதிப்பே தனி தான். அந்த ஆண் இல்லாமல் இருக்கிற ஒரு வீடு வந்து கஷ்டம்தான். மனைவிக்கும் கஷ்டம், பிள்ளைங்களுக்கும் கஷ்டம். இதெல்லாம் நடந்திருக்கு. எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்குது, சாவு எண்ணிக்கை. இது வந்து இவங்க அவங்கள சொல்கிறது, அவங்க இவங்கள சொல்கிறது, இப்படி தான் போய்கிட்டு இருக்க ஒழிய, ஆனால் வந்து மக்கள் வந்து கஷ்டப்படுறது நிற்கலை. இதில் வந்து என்னன்னு கேட்டால், இப்போ எப்படி தண்ணி அடிக்கிறது தப்புன்னு சொல்கிறத இப்போ தாண்டி போய் தண்ணியை தண்ணி அடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்க தப்பு, அவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்ற லெவலுக்கு வந்துருச்சு. ஏன்னா இப்போ அதை தாண்டி கஞ்சா கிஞ்சா எல்லாம் வந்துருச்சு இல்லையா? அதை அது அப்படித்தான். இது ஒன்று போனால் ஒன்று. ஏப்பா நீ என்னப்பா என்னப்பா ஏதாவது தப்பு பண்ணுவியா? இல்லைங்க, ரொம்ப மூடாக கஷ்டமாக இருக்கும்போது ஒரு சிகரெட் அடிப்பேன் அப்படிம்பாங்க. அப்புறம் அவ்வளோதானப்பா, என்ன அதை தாண்டி ரொம்ப சோகமாக இருந்தேன்னா கொஞ்சம் தண்ணி அடிப்பேன். அப்புறம் அவ்வளோதானப்பா, அது வேறு ஒன்றும் இல்லையே. இல்லை அதை தாண்டி கொஞ்சம் போச்சுன்னா கஞ்சா அடிப்பேன். இப்போ இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. என்னென்னா, எதையுமே தப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அந்த குடும்பம் வந்து இந்த ஆம்பளைங்களை பாதுகாத்து வச்சுக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்காங்க. இது கவர்மெண்ட்டு மிஸ்டேக்கா, மக்கள் மிஸ்டேக்கா, ஒன்றுமே புரியல போங்க. இதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. ஏதோ புலம்ப தான் வேண்டியதாக இருக்குது. ஓகே, அப்புறம் இதை பற்றி அப்புறமா பேசுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.